குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய குஜராத் பல்கலைக்கழகத்தில் பல்வேறு நாடுகளை சேர்ந்த நபர்கள் படித்து வருகிறார்கள். குறிப்பாக ஆப்கானிஸ்தான், ஸ்ரீலங்கா, உஸ்பெகிஸ்தான் போன்ற நாடுகளை சேர்ந்த பல்வேறு நபர்கள் படித்து வருகிறார்கள். அதில் அதிகமானவர்கள் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய சூழலில் நேற்றைய தினம் இந்த நோன்பு காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய அந்த இரவு தொழுகை அவர்களுடைய கல்லூரி ஹாஸ்டலில் வந்து தொழக்கூடிய நேரத்தில் அங்கே தொழுது கொண்டிருந்த வெளிநாட்டு மாணவர்கள் சரமாரியாக தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த Mr.Sulfikar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்தியா அப்படின்னு சொன்னாலே உலக அளவில் எப்படி தெரியும்னு சொன்னால் பல்வேறு மதங்கள் மொழிகள் பின்பற்றக்கூடியவர்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு சொல்லி தான் இதற்கு முன்பாக இந்தியாவை பற்றி உலக அரங்கிலே அடையாளப்படுத்தி வந்தோம். ஆனால் இன்னைக்கு உலக அளவில் மத சகிப்புத்தன்மை இல்லாத ஒரு மிக முக்கியமான நாடுன்னு சொன்னால் அது இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு உலக அளவில் பேரெடுத்திருக்கிறது. அதை வலி அதை உண்மைப்படுத்தக்கூடிய வகையில் நேற்றைய தினம் குஜராத் மாநிலம் அகமதாபாத்னு சொல்லக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குஜராத் பல்கலைக்கழகம் ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம். பல்வேறு நாடுகளிலிருந்து மாணவர்கள் வந்து வந்து படிக்கிறாங்க. ஸ்ரீலங்கா, உஸ்பெகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் தேசங்களிலிருந்து வந்து நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தில் படித்து வருகிறார்கள். அங்கே அதிகமான முஸ்லீம் மாணவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நோன்பு நேரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால நோன்பு நேரத்தில் முஸ்லீம்கள் வந்து ஒரு இரவு தொழுகையை வந்து தொழுவார்கள். அப்போ அந்த ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய மாணவர்கள் என்ன செய்கிறான்னு சொன்னால் அந்த இரவு தொழுகைக்காக வெளியே பள்ளிவாசலுக்கு போக முடியாது. ஏன்னா சொன்னால் ராத்திரி பத்து மணிக்கு தொடங்கி அந்த இரவு தொழுகை ரொம்ப நேரம் நடக்கும். அப்போ வெளியே வந்து பள்ளிவாசலுக்கு போகிறது வந்து சாத்தியமில்லாத காரணத்தினால அவர்களுடைய கல்லூரி ஹாஸ்டல்லே வந்து ஒரு பகுதியில் வந்து மாணவர்கள் வந்து தொழுகை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அவங்க தொழுகை நடத்துகிறாங்க. இதை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடியவர்கள் யாரோ வெளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு தகவல் சொல்லி வெளியே இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தைந்து நபர்கள் ஒரு கும்பலாக வந்து காவி கொடியோடு ஜெய் ஸ்ரீராம் சொல்லி ஒரு கோஷத்தோடு வந்து அங்கே தொழுகையில் ஈடுபட்டு வந்த மாணவர்கள், வெளிநாட்டு மாணவர்களை வந்து மிக சரமாரியாக தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். ஐந்திலிருந்து பத்து பேர் வந்து ஆஸ்பத்திரியில் அனுமதி அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தாக்குதலோடு நடத்தியதோடு மட்டுமல்லாமல் அந்த ஹாஸ்டலில் போய் அவர்களுடைய லேப்டாப்பை எடுத்திருக்கிறாங்க, மொபைல் எடுத்து போட்டு உடச்சிருக்கிறாங்க, லேப்டாப்பை வந்து களவாடி இருக்கிறார்கள். வெளியே வந்து அவர்கள் பயன்படுத்தி வந்த வாகனங்கள், பைக்கு அத்தனையுமே வந்து சரமாரியாக அடித்து நொறுக்கி ஒரு ஒரு கொலைவெறி தாக்குதலோட ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு தாக்குதலை நடத்திவிட்டு சென்றிருக்கிறது இந்த பைத்தியக்கார கும்பல். இது இந்தியா முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. அவர்கள் அவர்களுடைய ஹாஸ்டலில் மாணவர்கள் இருக்கக்கூடிய ஹாஸ்டலில் வெளியே போய் பண்ணலை, அவங்க ஹாஸ்டலில் ஒரு பகுதியில் வந்து யாருக்கும் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் தொழுகை நடத்துறதுனால கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அதை தவறுன்னு சொல்லி மேனேஜ்மெண்ட்ட சொல்லியிருந்தா கூட அது பிரச்சனை கிடையாது. ஆனால் வெளியே எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்திட்ட சொல்லி இந்த தாக்குதல் நடத்தியிருக்கிறாள்னு சொன்னால் திட்டமிட்டு ஒரு மத வன்முறை சம்பவத்தை நடத்தி அதை உலக அரங்கில் இந்தியாவை கேவலப்படுத்தணுங்கிற நோக்கத்தோடு தான் இந்த சங் பரிவார கூட்டம் செஞ்சிருக்கிறது. நாம் என்ன கேட்குறோம்னு சொன்னால், உலக அளவில் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் பல்வேறு நாடுகளில் பறந்து இருக்கிறார்கள். America, Canada, Singapore, Malaysia, Saudi, துபாய்ன்னு சொல்லி இந்து இந்து தேசமல்லாத பல தேசங்களில் வந்து இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் இருக்கிறார்கள். அங்கெல்லாம் அவர்களுக்குரிய வழிபாட்டு உரிமை இருக்கிறதா இல்லையா? கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக துபாயில் இந்துக்களுக்கு வழிபடுவதற்கான இந்து கோவிலை கட்டி அந்த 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 நாட்டினுடைய மன்னர் அர்ப்பணித்தாரா இல்லையா? கனடாவில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு வழிபாட்டு உரிமை இருக்குதா இல்லையா? அங்கே கோவில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் எல்லாம் நடக்க நடத்தப்படுகிறதா இல்லையா? அமெரிக்காவில் கோவில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்துறது, ஊர்வலம் போகிறது, இது மாதிரியான செயல்கள் நடக்கிறதா இல்லையா? அதே மாதிரி யூகேல, லண்டனில் இதே மாதிரி இந்துக்கள் வந்து தங்களுடைய வழிபாட்டு உரிமையை செய்கிறாங்களா இல்லையா? அப்படி இந்தியாவில் இருந்து உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளுக்கு போயிருக்கக்கூடிய இந்துக்களுக்கு அந்தந்த நாடுகள் வந்து வழிபாட்டு உரிமையை வழங்கியிருக்கிறது. அது ஒரு கிறிஸ்தவ நாடாக இருக்கலாம், ஆனால் ஒரு இந்து நாடாக இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் வெளிநாட்டிலிருந்து இந்து இந்தியாவிற்கு வந்து பல் கல்லூரி படிக்கிறாங்க, யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் அவர்கள் அவர்களுக்குள்ளாகவே தொழுகை நடத்தும் போது அதை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்துவதற்கு இந்த சங் பரிவார கூட்டத்திற்கு யார் அதிகாரம் கொடுத்திருக்கிறார்? அந்த மாநிலத்தை சேர்ந்தவர் தான் நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள். அந்த மாநிலத்தை சேர்ந்தவர் தான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். இவர்கள் உடனடியாக இந்த விஷயத்தில் தலையிட்டு இந்த பிரச்சனையை உடனடியாக தீர்த்து வைக்கணுமா வேண்டாமா? சம்பந்தப்பட்ட அந்த கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கணுமா வேண்டாமா? ஏன்னு சொன்னால் உலகம் இருக்க உலக அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளுக்கு மோடி போறார், உலகின் குருன்னு சொல்றார், மோடி போறார், அங்கெல்லாம் வந்து இவருக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. அப்போ மற்ற தேசத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாதுகாப்பையும் அவர்களுக்கான உரிமையையும் வந்து பாதுகாக்க வேண்டிய கடமை இந்தியாவினுடைய அரசாங்கத்திற்கு இருக்குதா இல்லையா? ஆனால் அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்கள் மீது இந்த சங் பரிவார கூட்டம் தாக்குதல் நடத்தியிருக்கிறதன் கூடிய காரணமாக உலக அளவில் இந்தியா இன்றைக்கு மத சகிப்புத்தன்மை இல்லாத ஒரு தேசமாக கூனி குறுகி நிற்க வேண்டிய சூழல் உருவாகியிருக்கிறது. இதே மாதிரி பல்வேறு நாடுகளில், முஸ்லீம் நாடுகளில் இந்து மாணவர்கள் படிக்கிறார்கள். அவர்களுக்கு இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தால், ஒரு சம்பவம் நடந்திருந்தால் இந்தியாவில் இருக்கக்கூடிய சங்க பரிவார கூட்டம் இப்போ சும்மா இருந்திருக்குமா? சும்மா இருந்திருப்பாங்களா? எந்த அளவிற்கு ஒரு கலையபரத்தை உருவாக்கியிருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் சாதாரண அந்த கிள்ளுக்கிறையா? அவங்க நாட்டில் படிப்பதற்கு வசதி இல்லாமலா வந்திருக்கிறாங்க? கல்வி கற்பதற்கு ஒரு சிறந்த நாடு இந்தியா அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அவர்கள் வந்திருக்கிறார்கள் சொன்னால் அவர்களை பெருமைப்படுத்த வேண்டிய, அவர்களை அவர்களுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டிய கட்டாய கடமை நமக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் இப்படி உலக அளவில் இந்தியாவை தலைகுனிய செய்கிறீங்களே. ஏற்கனவே வந்து ரெண்டு வாரத்திற்கு முன்பாக தான் இந்தியாவிற்கு சுற்றுலா வந்த பெண்ணை வந்து இந்த ஒரு ஏழு பேர் கொண்ட ஒரு கூட்டம் வந்து மானபங்கப்படுத்தி இந்தியாவில் பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலாக இருக்கிறது, வெளிநாட்டை சேர்ந்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்கி அப்படி ஒரு கேவலத்தை வந்து இந்தியாவுக்கு ஏற்படுத்தினீங்க. மீண்டும் வந்து இந்த மாதிரி ஒரு செயலை செய்திருக்கிறீர்கள்னு சொன்னால் எந்த அளவிற்கு மோசமான மனநிலையில் இந்த சங் பரிவார கூட்டம் இருக்கிறது அப்படிங்கிறத பொதுமக்களாகிய நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக இந்த பிரச்சனைகளை தலையிட்டு அரசாங்கம் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள், பொதுவாக இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய முஸ்லீம்களுக்கு தான் இதே மாதிரியான கொடுமைகளை செஞ்சுட்டு இருந்தீங்க. கூட்டமாக போய் கும்பல் படுகொலை செய்கிறது, தொழுகை நடத்துறதுக்கு விடுறது கிடையாது, அவருடைய சர்ச்சை இடிக்கிறது, பள்ளிவாசலை இடிக்கிறது, இப்படியெல்லாம் சம்பவம் செஞ்சுட்டு இருக்கீங்க. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனையோ கோவில்களில் ச கும்பாபிஷேகம் திருவிழாக்கள் நடக்குது, ரோட்டில் ஊர்வலம் போகிறீங்க, அதனால் எத்தனை பேருக்கு பாதிப்பு இருக்குது? யாராவது அதை தப்புன்னு சொல்கிறாங்களா? சண்டை போடுறாங்களா? சரி, அவர்களுடைய நம்பிக்கை அதை அவங்க செஞ்சுட்டு போகிறாங்க, செஞ்சுட்டு போட்டுன்னு சொல்லிவிட்டா, அதே ஒரு ஒரு கிறிஸ்தவ சமூகம் அவங்க வீட்டில் வந்து ஒரு ப்ரேயர் மீட்டிங் ஏற்பாடு பண்ணால் அங்கே போய் அடிக்கிறது, உதைக்கிறது. அதே மாதிரி ஒரு முஸ்லீம் ஒரு நோன்பு நேரத்தில் ஒரு பள்ளிவாசல் வீட்டில் தொழுகையை நடத்தினா அல்லது வீட்டில் வந்து கஞ்சி காய்ச்சி மக்களுக்கு கொடுத்தா அங்கே போய் கலவரம் செய்கிறது, இதே வந்து இந்த சங் பரிவார கூட்டம் செஞ்சுட்டு இருக்குது. இதையெல்லாம் தடுக்காத தடுக்காததனுடைய காரணமாக தான் இன்றைக்கு இந்தியாவை இந்தியாவை சேர்ந்த முஸ்லீம்களை தாண்டி வெளிநாட்டு முஸ்லீம்களை தாக்கக்கூடிய வேலையை இந்த சங் பரிவார கூட்டம் செய்து உடனடியாக இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கலன்னு சொன்னால் உலக அளவில் இன்னும் இந்தியாவிற்கு மிகப்பெரிய அவமானம் வரும். அதையும் தாண்டி இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்று படிக்கக்கூடிய, வேலை பார்க்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.